போப் பிரான்சிஸ். கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்று அறுபத்தாறாம் திருத்தந்தை போப் பிரான்சிஸ் டிசம்பர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு ஜார்ஜ் மரியோ பெர்கோக்லியோ அர்ஜென்டினாவின் புவெனஸ் அயர்ஸில் இத்தாலிய குடியேறிய பெற்றோருக்குப் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு இருபத்தொன்று வயதில் நிமோனியாவால் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். அவரது வலது நுரையீரல் பகுதியளவு அகற்றப்பட்டது. மார்ச் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இயேசு சங்கத்தின் நவிஷியேட்டில் நுழைகிறார். மார்ச் பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஜேசுட்டாக தனது முதல் சபதத்தை எடுத்துக்கொள்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று வரை பியூனஸ் அயர்ஸில் உள்ள சான் மிகுவல் செமினரியில் தத்துவத்தை படிக்கிறார். டிசம்பர் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது பாதிரியாராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று ஜேசுட்டாக தனது நிரந்தர சபதத்தை வெளிப்படுத்துகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது வரை அர்ஜென்டினா மற்றும் உருகுவேயின் ஜேசுட் மாகாணத்தின் உயர் அதிகாரியாக பணியாற்றுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து வரை கோலிஜியோ மாக்சிமோவின் இறையியல் ஆசிரியராகவும் ரெக்டராகவும் பணியாற்றுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு ஜெர்மனியில் தனது முனைவர் பட்ட ஆய்வை முடிக்கிறார். ஜூன் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு புவெனஸ் அயர்ஸின் துணை பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். ஜூன் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு புவெனஸ் அயர்ஸின் இணை பேராயராக நியமிக்கப்பட்டார். பிப்ரவரி இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு புவெனஸ் அயர்ஸின் பேராயராக நியமிக்கப்பட்டார். பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து ஒன்று கார்டினலாக உயர்த்தப்பட்டார். ஏப்ரல் இரண்டாயிரத்து ஐந்து பதினாறாவது போப் பெனடிக்கை தேர்ந்தெடுக்கும் மாநாட்டில் பங்கேற்கிறார். செப்டம்பர் இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டாயிரத்து பதினாறுக்குள் இருநூறு தொண்டு நிறுவனங்களை உருவாக்கும் குறிக்கோளுடன் அர்ஜென்டினாவின் சுதந்திரத்தின் இருநூறாவது ஆண்டு விழாவிற்கான ஒற்றுமை பிரச்சாரத்தை தொடங்குகிறார். மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்து பதிமூன்று நூற்று பதினைந்து கார்டினல்கள் கொண்ட ஒரு கூட்டத்தால் போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரான்சிஸ் என்ற பெயரைப் பெறுகிறார். அவர் அமெரிக்காவிலிருந்து வந்த முதல் போப், முதல் ஜேசுட், கத்தோலிக்க திருச்சபை வரலாற்றில் இருநூற்று அறுபத்தாறாவது போப் மற்றும் புனித பீட்டரின் இருநூற்று அறுபத்தைந்தாவது வாரிசு ஆனார். ஏப்ரல் இருபத்தொன்று ஈஸ்டர் பண்டிகையின் திங்கட்கிழமை வாடிக்கன் நகரில் எண்பத்தெட்டு வயதில் இறந்தார். நன்றி, வணக்கம்.